அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
குலதெய்வம் வழிபாடு என்றால் என்ன ஐயா?
ஒரு குலதெய்வம் இல்லை, ஊருக்கு ஆயிரம் குலதெய்வம் இருக்குது.
தன்னுடைய குலதெய்வ வழிபாடுன்னு அழைக்கிறாங்க.
அதான் உனக்கு எது குலதெய்வம்?
எனக்கு பச்சையம்மன்.
பச்சையம்மன் குலதெய்வம், ஒருத்தனுக்கு முனீஸ்வரன் குலதெய்வம், ஒருத்தனுக்கு காட்டேரி குலதெய்வம், ஒருத்தனுக்கு கன்னியம்மா குலதெய்வம். இப்படி ஆளுக்கு ஒரு குலதெய்வம் வச்சுக்கிறான்.
அவ
இத்தனை குலதெய்வம் இருக்குதா?
அப்படி என்றால் என்ன?
குலதெய்வம், வழி தெய்வம், இதெல்லாம் மனிதனுடைய மன கற்பனை. ஒரு தெய்வம் தான் உலகத்தில், அது சிவம் தான்.
சிவம்.
மீதி எல்லாம் அதிலிருந்து உதிரிதா. ஒவ்வொரு கடவுளை நம்ம சரியாகவே நம்ம புரிஞ்சுக்கின்றே இல்லை. கடவுளுடைய இயக்கத்தை பற்றி நமக்கு உணராததால் கடவுளை பற்றி நமக்கு தெரியல. சிவம்ன்றது ராத்திரி கூட அந்த கேள்வி கேட்டாங்க. மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார், அந்தரத்தில் நடனம் ஆடுறாரு சிவபெருமான், இவர் ஏன் எந்த நேரமும் நடனம் ஆடுறார் அப்படின்ற ஒரு கேள்வி ராத்திரி கேட்டாங்க. சிவபெருமானுடைய நடனம் ஆகாயத்தில் நடக்கலைன்னா இங்கே பூமி சுத்தாது. சிவபெருமானுடைய ஆகாயத்தில் நடனம் நடக்கலைன்னா நீ நடக்க முடியாது, ஓட முடியாது, பேச முடியாது, நடக்க முடியாது. அப்போ இதுக்கு ஒரு பாட்டை பற்றி சொன்ன திருவிடையாளரில் ஒரு பாட்டு ஒன்றுக்குது, நான் அசைந்தால் அதிசயம் அகிலம் எல்லாமே அப்படின்ட்டு. அப்போது அந்த இறைவனுடைய ஆட்டத்தில் தான் இந்த உலக இயக்கமே நடந்துக்கினுக்குது. அந்த இறைவன் யார் அப்படின்னா அது ஒரே பொருள் சிவன் தான். மீதி குல தெய்வம் கோத்திர தெய்வம்லாம் அது அவங்கவுங்க வீட்டுங்களில் வச்சுக்கிறது தனித்தனியாக. இப்போ உனக்கு ஒரு குல தெய்வம், எனக்கு ஒரு குல தெய்வம், இன்னொருத்தருக்கு ஒரு குல, இத்தனை குல தெய்வமாகுது. இந்த தெய்வத்தெல்லாம் எதுக்கு வழிபட? ஒரு தெய்வத்தை வழிபடுங்களேன், உண்மையான தெய்வத்தை. அது ஏன் கற்பனையில் போய் வழிபடணும்? எல்லா மனிதர்களும் தான் விருப்பப்பட்டு பிறக்கிறோம். இதுதான் நம்ம ஜனனம் மரணம். ஆனால் மகான்களில் வந்து இறைவன் விருப்பப்பட்டு அனுப்புகிறான் இந்த உலகத்துக்கு. இந்த இடத்துக்கு போய் இந்த இடத்துல இந்த மக்களுக்கு போதனை பண்ணி நல்வழிப்பட்டு அவன் கெட்டு குட்டி சவராகின்னு இருக்கிறான் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இறைவனே அனுப்புகிறான். இறைவனே அனுப்புனவங்க தான் இறை தூதர்கள்னு சொல்றது. இறைவனே அனுப்பணும் தான் மகான்கள்னு சொல்றது. இறைவனே அனுப்பணும் தான் ஞானிகள்னு சொல்றது. மனிதர்கள் வந்து அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பிறக்கிறது.
அப்படிப்பட்ட இறைவனை வந்து நம்ம ஒழுங்கான முறையில் அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அது என்ன பண்ணுது, என்ன ஏக்குது, என்ன ஏங்குறோம், இதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கடவுளை பற்றி நம்ம உணர்வோம். ஆளுக்கு ஒரு குலதெய்வம், ஆயிரம் கோடி பேர் இருக்கிறான், கோடி குலதெய்வமாக வாழ்ந்து நிற்குது. அது என்ன குடும்பமாக நட்டிங்குது? இதெல்லாம் ஏன் நம்ம யோசிக்கிறதே இல்லை? சொல்லு.
அது
ஒரு தெய்வம்தான் உலகத்துக்கு. அதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, குலம் கிடையாது, நாடு கிடையாது, மொழி கிடையாது. அது மட்டும்தான் தெய்வம். அந்த ஒரு தெய்வத்தினுடைய இயக்கத்தில் தான் உலகமே இயங்கிக்கினுக்குது. உலகம்னு நம்ம எதை சொல்கிறோம் முதல்ல அதை பா புரிஞ்சுக்கணும். நம்ம உலகம்னா உயிரினங்கள் வாழறது மட்டும்தான் உலகம். அதனால தான் இந்த உலகம்னு சொல்கிறோம். ஆனால் உயிரினங்கள் வாழாததை கிரகம்னு சொல்கிறோம். அப்போ இந்த பூமி கிரகம் இல்லை, இது உலகம். இதுக்கு அடுத்தது உயிரினங்கள் வாழாத இடத்துக்கு பேரு கோள்கள். கோள்கள் வேற, உலகம் வேற. அப்போ உலகம்னு எதை சொல்றோம்? நம்மள தான் சொல்லின்னு இருக்கிறோம். நம்ம தான் உலகமே. அப்போ இந்த உலகத்தில் வாழற நம்ம வந்து உண்மையை தெரிஞ்சிக்காத வாழ்ந்து மா முட்டாள்தனமாகவும் மூடத்தனமாகவும் வாழ்ந்து என்ன பயன்? வாழ்க்கையே வீணா போயிடுது. அறுபது வருஷமா குலதெய்வத்தை கொண்டாடி எப்போ பார்த்த நீ அந்த குலதெய்வத்தை?
எனக்கு வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக நான் பச்சையம்மன், என் பேர் பச்சையம்மன்.
ஆ இருக்கட்டும்.
பச்சையம்மனை மட்டும் தான் வழிபடுறாங்க எங்கள் பரம்பரையில், அதான் எங்கள் பரம்பரையில்.
சரி சரி.
அதனால் இதுதான் குல தெய்வமா இல்லை எல்லா தெய்வமான்றது தான் என்னுடைய கேள்வி.
ஊரில் எத்தனை தெய்வம் தான் இருக்கும் சொல்லு?
அதான் அதான் நிறைய தெ நிறைய தெய்வம் இருக்குது.
அதனால் அதெல்லாம் கிடையாது. ஒரு தெய்வம் தான் உலகத்துக்கு, அதுக்கு பேர் தான் தெய்வம்.
இப்போ
அது வந்து அதுக்கு பேர் வந்து உண்மையான பேர், பேரெல்லாம் கிடையாது. அது கடவுள். கடவுள்னா என்ன? எல்லாத்தையும் இன்பம் துன்பம் இரவு பகல் பந்தம் பாசம் எல்லாத்தையும் கடந்து இருந்தது. அதுக்கு எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கிற எல்லா சாமிக்கும் எல்லாம் உண்டு, எல்லா இதுவும் வாங்கிக்கும் அது. ஆனால் அங்கே இருக்கிற சாமியை யாராலையும் தொடவே முடியாது. ஆனால் தொட முடியாத இடத்துல இருந்து இந்த உலகத்தையே இயக்கிக்கின்னு இருக்குது. அதுதான் ஒரு தெய்வம், பெருந்தெய்வம். அது அந்த பெருந்தெய்வத்தை வழிபட தெரிஞ்சுக்கங்க, உங்கள் வாழ்க்கைக்கு முக்தி மோட்சம். எங்கேயாவது பச்சையம்மன் சொர்க்கத்துக்கிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்களா? வைகுந்தத்துக்கிட்டு போகிறாங்கன்னு சொன்னாங்களா? அப்போ வைகுந்தம் கைலாசம் இதெல்லாம் எங்கே இருக்குது, எந்த தெய்வத்தாண்ட இருக்குதுன்னு யோசிக்குவானவா? யோசிக்கவே இல்லையே. நம்ம இப்படியே அறியாமையிலே வாழ்ந்துட்டோமே.
ஆனால்
நம்ம வாழ்ந்ததில் நம்ம சந்ததியும் வளர்க்குறோம், அதுங்களையும் நம்ம கெட்டதில் அதுங்களையும் கெடுத்துன்னுக்குறோம்.
இப்போது என்னுடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க ஐயா.
வரட்டும்.
அவங்க ஐயா வந்து பத்தரை ஒம்பது பத்தரை அது பத்தரை மணிக்கு மேலே தான் வருவார் ஐயா அப்படின்னாங்க.
சரி சரி.
நீங்கள் பத்து மணிக்கு வந்துட்டீங்க. இந்த ராவால யமகண்டன்ற எந்த அளவுக்கு உண்மை?
நான் எதையுமே பார்க்கறது கிடையாதுப்பா.
ம்
எனக்கு ராகு காலம் கிடையாது, யமகண்டம் கிடையாது. முண்டைச்சி வந்தால் எதிர போவாத இருக்க மாட்டேன், வீட்டுக்கு திருப்பின்னு போய் தண்ணி குடிச்சிட்டு வரமாட்டேன். இந்த சாங்கியத்துக்கெல்லாம் நான் அப்பாற்பட்டவன். ஏன்னா சாங்கியத்தை நம்புறதை விட நான் கடவுளை நம்புருவேன்.
வேறு மாற்று கருத்து
கடவுளுக்கு ஈக்குவலாக வேறு எந்த தீமையே நினைக்கிறது இல்லை நான். அதனால இந்த ராகு காலம் யமகண்டம் அது வந்துக்கிட்டு தான் இருக்கும், போய்க்கிட்டு தான் இருக்கும். அது பாட்டுக்கு அது மேலே நீ ஏன் மனசில் அதை தூக்கிற?
அதான் பாரு.
உன் மனசில் அதை தூக்கிக்கும் போது ஒருத்தன் மந்திரவாதி இருப்பான், அவன் மந்திரம் பண்ணுவான், அவன் பொழப்புக்கு அவன் பண்ணுறான். ஆனால் நீ அவனை பார்த்து பயந்து அவனையே மனசில் நினைக்கும் போது அவன் செய்கிற மந்திரம் உனக்கு பாதிக்கும் பாதிக்கும். அவன் தொழில் அவன் ஜெயிட்டு போகிறான், என் தொழிலை நான் ஜெயிட்டு போகிறேன், நீ போனீன்னா அந்த மந்திரம் உன்னை ஒன்றுமே பண்ணாது. அது மாதிரி ராகு காலம் வரட்டும் யமகண்டம் வரட்டும், அது பாட்டுக்கு வருது அது பாட்டுக்கு போகுது. அதை நீ நிறுத்த முடியுமா? இல்லை வரவா நான் சொல்லுவா வந்ததை போன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்டது நீ எதுக்கு அதை சுமந்து தெரியுற? தெய்வத்தை சுமக்க கற்றுக்குங்க, மற்றதெல்லாம் மறக்க கற்றுக்குங்க.
இப்போ
தெய்வம் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற, உங்களுக்குள்ளே தான் இருக்குது தெய்வம். அதுக்கு ராகு காலம் கிடையாது, யமகண்டம் கிடையாது, எதுவுமே. ராகு காலத்தில் குழந்தை பிறக்காதுக்குதா? ராகு காலத்தில் சாவாதக்கிறானா? ஆ ராகு காலம் ஆச்சு, ஒரு மணி நேரம் கழிச்சு நான் சாவறேன்னு சொன்னானா? இல்லைங்க நான் ரொம்ப யமகண்டத்தை பார்ப்பேன், யமகண்டம் போன பிறகு உயிர் போட்டோன்னு சொன்னானா? அதெல்லாம் சொல்ல முடியலையே.
இல்லை, பிறக்க தான் முடியுமா? அது மாதிரி அது
அதனால இயற்கையோட வாழ கற்றுக்குங்க. அது பாட்டுக்கு சூரியன் வருது, சந்திரன் வருது, சூரியனை வராத இன்னைக்கு நான் எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? சந்திரனை வராதன்னு சொல்ல முடியுமா? இறைவனுடைய படைப்பை எந்த கொம்பனாலே நிறுத்தவும் முடியாது, செய்யவும் முடியாது. மனிதன் செய்யறதெல்லாம் இறைவன் செய்து காட்டினதை தான் செய்துங்கிறோம் நம்ம. தனக்குன்னு சுயமா எதுவுமே செய்ய தெரியாது. ஒரு நெல் விதையை ஏதா எந்த விஞ்ஞானமா செய்ய முடியுமா? ஒரு வேப்பங்கொட்டையை எந்த விஞ்ஞானமா செய்ய முடியுமா? இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்த காலம். இறைவனுடைய படைப்பை வந்து யாராலையும் செய்ய முடியாது, இறைவன் மட்டும்தான் செய்ய முடியும். அப்படிப்பட்ட இறைவனை மனசுல சுமக்க கத்துக்குங்க. மீதி குழப்பம் தூக்கி குப்பையில போடுங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களை பண்ணிக்கின்னா பச்சைம்மன் கோயிலுக்கு போனால் உனக்கு வயசாகும் இல்லையா? பச்சைம்மன் கோயிலுக்கு போனால் உனக்கு நீ என்ன நீங்கள் செத்து போயிட்டு போறியா? எங்கே போனாலும் உனக்கு வர மரணம் உன்னை விட்டு நீ வர போகிறதில்லை. எங்கே போனாலும் உனக்கு வர நல்ல நேரத்தை யாராலையும் தடுக்க முடியாது. எது உனக்கு கிடைக்கணுமோ அது யாரும் தடுக்க முடியாது, கிடைக்கும். எது உங்கள்கிட்ட இருந்து போகணுமோ அதை யாரும் தடுக்க முடியாது, அது போயிடும். அதனால் இறைவன் ஒருவன், அந்த ஒருவனை அடையணும் நான் மனசில் ஏற்றின்னு சுமந்துன்னு தெரியுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும்.
ஆத்மானம் சாமி.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். என் பேர் தீனதயாளன். ஆவடி ஏர்போர்ட்ஸ் பக்கத்தில் மெட்டன்வெல்லேருந்து வர்றேன். சாமி, என்னோட கேள்வி
ம் சொல்லுங்க சாமி.
அழகுனி சித்தருடையது. முத்துப்பதியடியோர் மூ முன் சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் இருத்தி அத்தை அடக்கி நிலையில் ஆறுமில்லா வேளையில் குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனு.
மூவி ரெண்டு வாரி.
அது அட்டை அடக்குன்னா மூச்சு அடக்கிறது.
கண்ணம்மான்னா பேரொழியை சொல்கிறாரு.
ம்
இதனுடைய விளக்கம் சொல்லுங்கள். அதோட இங்கே நடத்துகிற பாடத்துக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இந்த பாடம் தான் இப்ப சொன்னது. குத்து விளக்கேற்றி கண்ணம்மா கோலமிட்டு பாரணும். இதயத்துக்குள்ள இப்போதான் சொன்னேன் இல்லையா, உள்ளுக்குள்ள ஒரு ஜோதியை ஏற்றி வைங்க. அந்த ஜோதி இந்த பாழா போன மனசை உருக வச்சிரும். இந்த மனம் உருகுச்சுன்னா அதுதான் இறைவனை காட்டும். குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரணும். அப்போ என்ன சொல்றாரு அதுக்கு முன்னாடி? அத்தை அடக்கு நிலை ஆறுமில்லா வேலையிலே. அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே. எல்லாரும் சொல்றாங்க, சாமி நான் மௌனமா இருக்கிறேன். சரி சாமி மௌனமா இருக்கீங்க. எப்படி சாமி மௌனமா இருப்பீங்க? ஒரு ஆறு மணி நேரம் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் சாமி. ஓ, ஆறு மணி நேரம் யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்களா? நாய் பேசுறதில்லை, நரி பேசுறதில்லை, பேய் பேசுறதில்லை, யாரும் என்கிட்ட வந்து பேசுறதே இல்லை. இப்போ அதெல்லாம் மௌனமா இருக்குதுன்னு அர்த்தமா? அப்போ மௌனம்னா என்னன்னு தெரியாம ஒரு கூட்டம் உலகத்துல சுத்தின்னு கிடக்குது. அது பாடம்னு வேற பண்ணுது. அது வேற நம்மகிட்டே சொல்றாங்க, சாமி கூப்பிடுறேன், கூப்பிட்டா பேசணும் சாமி, எல்லாமே நடக்குது சாமி. என்ன சாமி என்ன விஷயம்? எழுதி காட்டுறாரு, சாமி நான் மௌனத்தில் இருக்கிறேன். அடப்பாவமே, இதுக்கு பேர் தான் மௌனமா? எங்க ஐயா எப்படிலாம் மௌனம் இருக்க சொல்லலையே, முருகப்பெருமான அருணகிரிநாதருக்கு இப்படி ஒரு மௌனத்தை இருக்க சொல்லலையே, அவர் நான் வாய முடியினா இருக்க சொன்னாரே. நீ வாய முடினா இருக்கிற, ஆனா செயல் அடங்கலையே. எல்லா செயலும் செய்வாரா, ஆனா வாய முடியின்னு தான் மௌனமா. அவர் பண்றது மிகப்பெரிய பாடமா. இதுவா சாமி பாடம், இதுவா சாமி பாடம்? அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே. அருணகிரிநாதரை காப்பாற்றி கரை சேர்க்கணும்னு ஒரு மந்திரத்தை சொல்றாரு. டேய் எப்பா உன்னை காப்பாத்திட்டேன், காப்பாத்திட்டு உன்னை விட்டுட்டோம் போல, உனக்கு ஒரு தவத்தை சொல்றேன், ஒரு ஞானத்தை சொல்லி கொடுக்குறேன், இது நீ பிடிச்சிக்கோ, சும்மா இரு அப்படின்ட்டு போல. இன்னைக்கு வாய் மூடினவங்களாம் அப்படியே நினச்சிக்கிறான், சும்மா இருக்கத்தான் மௌனம் நினச்சிக்கிறான். ஆனா முருகப்பெருமான அருணகிரிநாதர் அப்படி கொடுக்கல, சும்மா இரு சொல்லற. அத்தை அடக்கு நிலை யாரும் இல்ல வேலையிலே. அத்தைனா மனம், அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே. என்ன சொன்னாருங்க? சும்மா இரு சொல்லற. எப்பா நீ வாய் மூடி இதெல்லாம் மௌனம் நினச்சிக்காதப்பா. உன் மனமே சிந்தனையற்று சொல்லற்று செயலற்று ஒண்ணுமில்லாம ஒரு ஜடமா உன் மனம் நின்னா அதுதான்ப்பா சொல்ல இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல தான் மௌனமே உதிக்கும்பா. வாய் மூடி இதெல்லாம் மௌனம் நினச்சிக்காத. எந்த மாடும் என்கிட்ட பேசுறதில்ல, எந்த ஆடும் என்கிட்ட பேசுறதில்ல, எந்த நாயும் என்கிட்ட பேசுறதில்ல. அதனால இதெல்லாம் மௌனம் இருக்குதுன்னு நினச்சிக்காத. அந்த மாதிரி வாயை முடிக்கிறதுனால அதுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை.
நீ இருக்கக்கூடிய மௌனம் உனக்கு எதை போதிக்கணும்? வாய மூடிங்கிறது மௌனம் இல்லப்பா, உன் மனம் சும்மா இரு, சொல்ல அருந்து போய் நிற்கணும். பேச்சு மூச்சற்ற ஒரு நிலையிலே பேரானந்தம் உதிக்கும்னாரு ஒருத்தர். பேச்சும் மூச்சும் அற்ற நிலையில் பேரானந்தம் உதிக்குமானாரு. அப்போ செயல் நடந்ததுன்னா மௌனமா நடக்குமா? மௌனம் என்ன சாமி? அப்போ ஐயா சொல்றது என்னன்னா, அகபேசித்தர் சொல்றது என்னன்னா, உன் மனம் எதையுமே பிடிக்காம, எதையுமே யோசிக்காம, எதையும் சிந்திக்காம ஒரு இடத்துல ஒரு புள்ளியில நின்னால் அதுவே அத்தை அடக்கு நிலை, யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலம் ஏற்றி பாறையணும். இப்படியெல்லாம் நடந்தாதான் அங்க உனக்குள்ள ஒரு ஜோதியே பிரகாசிக்கும்பா. எப்ப பிரகாசிக்கும்? உன் மனம் எதையும் பிடிக்காம சும்மா நிற்கணும். ஆனால் சும்மா நிற்கிறது மட்டும்தான் என் உலகத்துல யாராலையும் செய்ய முடியாத தவம். மற்ற எல்லா தவத்தையும் செய்யலாம். நீ வாசி பண்ணலாம், நீ மூச்சு பயிற்சி பண்ணலாம், நீ தியானம் பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம், அட்டாங்க யோகம் ஆயிரம் பண்ணலாம். ஆனால் ஒரு நிமிஷம் கூட உன்னால சும்மா இருக்கவே முடியாது. ஏன்னா நீ செய்யறனா நீ செய்யறது இல்லை, உன் மனம் செய்யுது. ஆனால் இங்க நடக்க வேண்டிய விஷயம்னா உன் மனமும் செயலற்று நிற்கணும். அந்த உன் மனம் செயலற்று நின்னா அதுக்கு பேர் தான்ப்பா மௌனம். அந்த தவம் தான் உன்னை இறைவன் கூட போய் நிற்கும். ஏன்னா அவனும் பேசாம நிற்கிறான், அவனை பேசினா நிற்கிறான். எத்தனையோ கோயிலுக்கு போறோமே, எந்த சாமி நம்ம கிட்ட பேசிச்சு? அப்போ சாமியை மௌனத்துல நிற்குது. அந்த சாமியை பிடிக்கணும், நீயும் மௌனத்துல நிற்கணும். நீ மௌனத்துல நிற்கணும்னா பேர் என்ன? உன் மனம் மௌனத்துல நிற்கணும். அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே. ஏன்னா யாரும் இல்லா வேலைன்னா உன் மனசுல சித்தம் புத்தம் அகங்காரன்ற மூணு பேர் குடி கொண்டுக்கிறான்பா. அவனும் இல்லாத ஒரு நேரம் வரணும். அவன் இருந்தா என்னப்பா ஆகும்? கதை கதையா சொல்லுவாங்க, சாமி பாடம் பண்ணினே இருக்கிறோம் சாமி, அப்படியே பளிச்சின்னு ஒரு மின்னல் போச்சு சாமி. ஏன் பாடம் தானே பண்ணின்னு இருந்த, நீ எதுக்கு அதை வேடிக்கை பார்த்த? அப்போ வேடிக்கை பார்த்தது யாரு? மனசை இங்கே கவனி அங்கே கவனின்னு ஒரு இடம் கொடுத்துட்டோம். அதையும் தாண்டி யாருப்பா கவனிக்குதுன்னா யாரும் இல்லா வேலையில. டே நீ மனசை மட்டும் நிறுத்துறேன்னு நினச்சிக்காத, மனசுக்குள்ள மூணு பேர் உக்காந்துக்கிறான், திருட்டு பசங்க அவங்க. நீ மனசை மூச்சு மேலே வச்சனா அவன் என்ன பண்ணுவான்? ஊர் விஷயத்தெல்லாம் கவர் பண்ணுவான். யார் அவங்க பேரு? சித்தம், புத்தி, அகங்காரம். அவங்க மூணு பேர் சும்மா இருக்க மாட்டாங்கப்பா. அப்போ இவங்க மூணு பேர் முதல்ல அழியணும். இவங்க மூணு பேரும் இல்லாத ஒரு நிலை வந்தா மனம் செயலற்ற ஒரு தன்மைக்கு போகும். மனசால சும்மா பிரகாசிக்க முடியாது. நிலவு இருக்கு, சூரியன் பிரகாசிக்கிறான் சாமி, அதுல ஹைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதுல எரிபொருள் ஆயிரம் கண் டன் கணக்கில் இருக்குது, அதனால அது பிரகாசிக்குது. ஓகே, சந்திரன் ஏன் பிரகாசிக்கிறான்? அது இந்த பூமி மாதிரி ஒரு மண்ணு, அதுக்கு எப்படி பிரகாசம் வந்ததுன்னா அது சூரியன்கிட்ட இருந்து கொஞ்சம் இரவல் வாங்கிச்சு.
ஆன்மா கிட்ட இருந்து இரவல் வாங்கி மனம் இந்த ஆட்டம் போடுது. மனசுக்கு இயற்கையான சக்தி கிடையாது. ஆன்மா சூரியன் மாதிரி ஆயிரம் மடங்கு சக்தி இருக்குது. ஆனால் அதை மறைக்கக்கூடிய வல்லமை உன் மனசுக்கு இருக்குது. ஆனால் மனம்ன்ற திருட்டு பையன் அவன் சூரியன்ற ஆன்மா கிட்ட இருந்து பாதி பொருளை உள்வாங்கின்னு இவனோ பெரிய ஆள் மாதிரி உன் முன்னாடி ஆட்டம் போடுறான். நீ இவன் ஆட்டத்தில் மயங்கி இவன்கிட்டே நின்னா அடக்கவே முடியாதுப்பா. அப்போது இந்த மனமெல்லாம் அடங்கணும். அத்தை அடக்கணில உன் மனம் அடங்கி ஒடுங்கி நின்னால் உனக்குள்ள ஈஸ்வரனானவன் அந்த சிவஜோதி உனக்குள்ள உதயமாகும் அப்படின்றதான் அந்த பாடத்தோட தத்துவம் சாமி.